மாலைக்கு வழி விடுண்ணா.
மாலை மாலை மாலை.
என்ன
பெண்களை வழி விடுப்பா, பெண்களை வழி விடுப்பா. தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி.
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி,
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழி மூடி துயில்கின்ற
விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோ, இழிவாக வாழும். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar.
Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
போற்றுவோம், புகழை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.
புகழை போற்றுவோம், புகழை போற்றுவோம்.
எழுத்தறிவித்த எங்கள் இறைவன்
எழுத்தறிவித்த எங்கள் இறைவன்
பெருந்தலைவர் காமராசருக்கு
பெருந்தலைவர் காமராசருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
அணைகள் கட்டி நீர்வளம் பெருக்கிய
அணைகள் கட்டி நீர்வளம் பெருக்கிய
செயல் வீரர் எங்கள் ஐயா
செயல் வீரர் எங்கள் ஐயா
அறத்தின் தலைவர் காமராசருக்கு
அரசின் தலைவர் காமராசருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
ஏழை பிள்ளைகள் மருத்துவம் படிக்க,
ஏழை பிள்ளைகள் மருத்துவம் படிக்க,
ஏழை பிள்ளைகள் மருத்துவம் படிக்க,
ஏழை பிள்ளைகள் மருத்துவம் படிக்க,
மாற்றம் படைக்க கையெழுத்திட்ட
மாற்றம் படைக்க கையெழுத்திட்ட
மதிப்பு வாய்ந்த தலைவர்
மதிப்பு வாய்ந்த தலைவர்
பெருந்தலைவர் காமராசருக்கு
பெருந்தலைவர் காமராசருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
தொழிற்சாலைகள் பல கட்டி,
தொழிற்சாலைகள் பல கட்டி
வேலை வாய்ப்பை தந்திட்ட,
வேலை வாய்ப்பை தந்திட்ட
மக்கள் தலைவர் காமராசருக்கு,
மக்கள் தலைவர் காமராசருக்கு,
மக்கள் தலைவர் காமராசருக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மக்கள் தலைவர் காமராசருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தலைவர் எங்களுடைய தாத்தா காமராஜர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று தமிழ் மறை போதிக்கிறது. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை வீணும் கற்கை நன்றே என்கிறார் அவை பெரும்பாட்டி. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்பது தமிழ் மொழியில் இருக்கிற தலை சிறந்த தத்துவம். அப்படி என் மண்ணின் மக்களுக்கு எழுத்தறிவித்த இறைவனாக இருக்கக்கூடிய ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஊழல் லஞ்சமற்ற இந்த மது சாதி மத மோதல்கள் இவை ஏதுமற்ற ஒரு தூய ஆட்சியை தந்த பெருந்தகை. எண்ணற்ற ஏரிகள் குளங்கள் அணைகளை கட்டி நீர்வளத்தை பெருக்கிய நீர் மேலாண்மை வல்லுனர். 14,000 பள்ளிக்கூடங்களுக்கு மேலே திறந்து எல்லோரையும் படிக்க வைத்த ஏந்தல். எண்ணற்ற தொழிற்சாலைகளை கொண்டு வந்து படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி நாட்டு மக்களிடையே நிலை வந்த வறுமை ஏழ்மையை போக்கிய பெருமகனார். சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணற்ற பெருமைகள். இப்படி ஒரு தலைவன் இந்த நிலத்தில் பிறந்தார், வாழ்ந்தார் என்று இன்றைய தலைமுறை நம்ப மறுக்கிற அளவிற்கு வாழ்ந்து மறைந்த ஒரு மகத்தான தலைவர்.
9 ஆண்டுகளுக்கு குறைவில்லாது இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறையில் இருந்தவர். 60 ஆண்டுகள் ஆட்சி செய்து இவர்கள் சாதிக்காத சாதித்த சாதனைகளை எல்லாம் 9 ஆண்டுகளில் சாதித்து முடித்த ஆகப்பெரும் சாதனையாளர் நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். எவ்வளவு உள்ள தூய்மையோடு இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நேர்மையான் என்று உழைத்தாரோ, அரும்பாடு ஆற்றினாரோ, அதை போல ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஒரு எளிய நிர்வாகத்தை அவர் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் நாங்கள் இந்த நிலத்தில் கொடுப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம்.